Durai Murugan அவர்கள்ட்ட வந்து செய்தியாளர்கள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் ஒரு கேள்வியாக, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போகிறாரு, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு அது புரியலை ஃபஸ்ட்டு கேள்வி. அப்புறம் யாருன்னு தெரியலை, யார் யாருன்னு கேட்குறாரு. அப்புறம் புரிஞ்சதும் டபக்குன்னு எந்திரிச்சிடறாரு, நான் போகிறேன் அப்படின்ட்டு. அது பயந்து போகிறது கிடையாது. எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் ஒரு விஷயம்னு நம்ம பேசி அது ஒரு சர்ச்சையை உருவாக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவர் ஏதாவது சர்ச்சை வர்ற மாதிரி தான் பேச முடியும். அதனால் அவர் அந்த இடத்த விட்டு போகணும்னு நினைக்கிறாரு. இது பயந்து ஓடுறது கிடையாது. இந்த இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்காண்டியே இந்த மாதிரி வீடியோலாம் க்ரியேட் பண்ணுறாங்க. பெரிய ஆளுகளை அவங்க அவங்களோட தரம் என்னன்னு கூட புரிஞ்சிக்காத மனிதர்கள்ட்ட இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொசுறு கேட்போமா?
அவருக்கு என் மேல என்ன பிரியம் கேட்டால் அசைக்க முடியாத பிரியம். நான் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டேன், இல்லைன்னு சொல்ல. அறுபத்தி ரெண்டுலேயே மாசம் அஞ்சு ரூபா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு அதை எங்கிட்ட கொடுத்து செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்லுவார். மாதம் மாதம் ரொம்ப நெருக்கம். தலைவருக்கு நல்லா தெரியும். பகல் பூரா அங்க இருப்பேன், ராத்திரி தலைவரோட முரசொலியில் இருப்பேன்.
இன்றைக்கி நடிகர் நடிகை பேட்டி கொடுக்கும்போது உங்களுக்கு அஜித் பிடிக்குமா விஜய் பிடிக்கும்னா ரெண்டுமே அப்படின்றாங்க. திணற மாதிரி ஆக்ஷனை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நடிகைக்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் ஒரு பெரிய நடிகர் ரெண்டு பேர் பேர் கமலா ரஜினிகாந்த் அப்படிலாம் கேட்டால் என்ன இப்படி கேட்குறீங்கன்ற மாதிரி போவாங்க. அப்புறம் திணறிட்டு ஏதோ ஒரு பதிலை சொல்லுவாங்க. ஆனால் இவர்கிட்ட கேட்டால் எனக்கு கலைஞரை தான் பிடிக்கும் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர் அப்படின்றதே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அது எப்படி ஒருத்தர் அவ்வளோ பார்த்துக்கிட்டாருனாலும் அவ அவர்கிட்டயும் இவர் நிறைய சண்டை போட்டிருக்கதா நான் கேள்விப்பட்டேன்னா, அது எப்படி முடியும், அது எப்படி நடக்கும்? அதே நேரத்தில் அவரும் அக்செப்ட் பண்ணியிருந்துருக்காரு. எம்ஜிஆர் அவர்களும் இவரோட அந்த உணர்வுகளையும் இவரோட சிந்தனைகளையும் நடவடிக்கைகளையும் அவரும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. எப்படி அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது.
எம்ஜிஆருக்கு என்னை அழைத்த பொழுது போகாமல் கலைஞர் காலடியிலேயே நின்றவன் நான். எம்ஜிஆர் என்னை ஒரு நாள் ரூம் கூட்டு போய் கேட்டார். அப்ப கூட சொன்னேன், என் கட்சிக்கு திமுக, நான் விடுதலை கிடைக்கும், திராவிட நாடு கிடைக்கும் என்று கட்சிக்கு வந்தவன், உங்களுக்கு ரசிகன் அல்ல, என் தலைவர் கலைஞர் என்று சொன்னவன். ஆகையினால் தான் என் மீது மிகப்பெரிய தலைவர்களுக்கு இப்படி எத்தனையோ பேர் என்னை காப்பாற்றி இருக்கிறார். நிகழ்ச்சியெல்லாம் சொன்னால் ஒரு முறை இல்லை. என்னை என்னை மந்திரி சபையிலிருந்து எடுக்க வேண்டும் என்று ரெண்டு பெரிய மனிதர்கள் எங்க மாவட்டத்திலிருந்து கடிதம் எழுதி கொண்டே இருப்பார்கள். அந்த கொடுத்து அந்த படித்து அந்த கடிதத்தை படிச்சு படிச்சு என்கிட்ட கொடுத்துருவார் தலைவர்.